தமிழ் புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழ் மக்கள் மத்தியிலும் அரசியல் கட்சிகளுக்குள்ளும் எழுந்துள்ள பல்வேறு வாத பிரதிவாதங்களை ஆழமாகவும் விசாலமாகவும் கருத்து ஆராய்ந்து பொருத்தமான தீர்மானம் முறை எடுக்க வேண்டிய நிலைக்கு காலம் எம்மை நிர்பந்தித்திருக்கிறது அதன் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளைஞராகிய நாங்கள் கட்சியினுடைய விதிகளுக்கு உட்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு தரப்பினருடனும் சிவில் சமூகம் மற்றும் மத உரிமையாளர்களுடனும் ஏனிய பொதுமக்களுடனும் அவ்வப்போது கலந்துரையாடி பெறப்பட்ட பெறுபவர்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு முப்பதாம் தேதி கிளிச்சி மாவட்ட கிளையாக ஒன்றிணைந்து ஏகமனதாக எடுத்த கீழ்வரும் தீர்மானத்தை மத்திய செயற்குழுவிற்கு தயவுடன் முன்னணிப்பு செய்கின்றோம் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவதென்ற நிலைப்பாட்டை பொறுப்போடு ஆராய்ந்து நிகழ்கால இலங்கையின் ஆட்குள ஒருமைப்பாட்டிற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் தமிழ் மக்களினுடைய இன தேசிய அடிப்படையில் நின்று பொருத்தமான உபாயம் ஒன்றை நாம் சிந்திப்பது காலத்தின் தேவை என்று நம்புகின்றோம் போருக்கு பிந்திய பதினைந்து ஆண்டுகளில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் எதிர்பார்க்கப்பட்ட நற்பலன்களை விட பிரதிகூலமான வழிபாடுகளையே தமிழ் மக்கள் அனுபவித்து வந்திருக்கிறார்கள் என்பது கசப்பானது எனினும் ஆகும் போரொன்றின் பின்னராக தோல்வியடைந்த மனநிலையில் விடப்பட்ட தமிழ் சமூகத்தை அதிலிருந்து மீட்டெடுக்கும் பணியையே தமது அரசியல் இயக்கம் பிரதான பணியாக கொண்டிருக்கிறது எனினும் உள்நாட்டுக்குள்ளேயும் சர்வதேச சமூகத்தோடும் இணைந்து தமது ராஜதந்திர புத்திபூர்வமான அணுகுமுறைகள் ஊடாகவும் எமது மக்களின் வழிகளுக்கு நிவாரணம் வழங்கவோ அவர்களது நம்பிக்கைகளை கட்டி எழுப்பவோ இருந்திருக்கின்றோம் என்பதை பொறுப்புடன் ஏற்றுக்கொள்ளுகின்ற சந்தர்ப்பம் ஒன்றை இத்தேர்தல் எங்களுக்கு தந்திருக்கிறது கூடுணர்வு மிக்க அரசியல் திறன் அணுகுமுறை மற்றும் சர்வதேச சமூகத்தின் வாங்கியை பெற்றுக் கொள்ளல் என்பதில் தளர்ந்து போயுள்ள சூழல் குறித்து தமிழ்த் தேசிய ஆர்வலர்களிடமும் அறிவு ஜீவிகளிடமும் சாதாரண பொதுமக்களிடமும் எதிர்காலம் பற்றிய ஐயு நிலை அதிகமாக வளர்ந்துள்ளமையை மக்கள் பிரதிபலித்து வருகிறார்கள் என்பதை தம்மால் உணர முடிகிறது மேற்படி இக்கட்டான சந்தர்ப்பம் ஒன்றில் ஒன்றின் ஒன்று ஒன்றில் போரின் போதும் போருக்கு பின்னரும் நிகழ்ந்து வரும் இழப்புகளுக்கு பரிகாரம் காணவும் சர்வதேச அணுகுமுறைகளின் விருத்தியை ஏற்படுத்தவும் ஜெனீவாவில் தீர்மானங்களை வலுப்படுத்தி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிலைமாறு கால நீதி செயற்பாட்டை வலுப்படுத்தவும் மீட நிகழாமையை வலியுறுத்தி தாயகத்தில் பொதுசன வாக்கெடுப்பு ஒன்றை கோரவும் முன்னகர்ந்து செல்ல வேண்டிய தலைமைத்துவத்தை எமது மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள் அறிவுபூர்வமானதென நம்பப்படும் கருத்தியர்களுக்கும் எமது மக்களுடைய உணர்வு நிலைகளுக்கும் இடையிலான போராட்டமாக இந்த தேர்தல் விரிந்துள்ளமையால் மக்கள் எது சாத்தியம் என்று நம்புகின்றார்களோ அவற்றை கவனமாக ஆராய்ந்து தமிழ்த் தேசிய உணர்வு இணைந்த தீர்மானம் ஒன்றை அதன் உயிர்நாடியாக விளங்குகின்ற இலங்கை தமிழரசு கட்சி தீர்க்கமான முறையில் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதே பெரும்பான்மை தமிழ் மக்களுடைய கருத்து நிலைகளாக உள்ளது மேற்படி விடயங்கள் ஒவ்வொன்றையும் மத்தியிலும் அரசியல் ஆர்வலர்கள் மத்தியிலும் பொதுசன அபிப்பிராயமாக பெற்று எமது மாவட்ட கிளையும் கிளைகளும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்களும் இணைந்து கள ஜதார்த்தத்தின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியுடைய கொள்கை நிலைப்பாட்டை பாதுகாத்து மக்கள் மத்தியில் எமது அரசியல் இயக்கத்தை இயக்கம் நெருங்கி செயற்படும் வகையில் தாயகத்தின் சிவிலமைப்புகளினாலும் தமிழ் தேசிய உள்ள பெரும்பான்மை கட்சிகளினாலும் முன்மொழியப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரிக்க வேண்டும் என்று ஏகமனதான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளோம் என்பதை தங்களுக்கு தயவுடன் அறியத் தருகின்றோம் திரு தம்ராஜா குருவுலராஜா உபதலைவர் இலங்கை தமிழரசு கட்சி கட்சி மாவட்ட கிளை திரு வீரபாகு விஜயகுமார் செயலாளர் கிளிநொச்சி மாவட்ட கிளை இலங்கை தமிழரசு கட்சி இதனுடைய பிரதி மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம் பொதுச் செயலாளர் இலங்கை தமிழரசை கட்சிக்கும் மத்திய குழுவில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது